ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த காளானை வச்சு என்ன டிஷ் செய்ய போகிறோம் அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வந்து காளான் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு காளானை எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேனில் எண்ணெய் ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு பேனில் எண்ணெய் ஊற்றி நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடேறினோடனே காளானை போட்டுடணும். அதில் காளானை போட்டு இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஏன் காளானை வந்து போட்டு ஃப்ரை பண்ணுறோன்னா, காளானில் வந்து தண்ணி இருக்கும். ஸோ அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் வெளியேற்றுற மாதிரி ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். கொஞ்ச நேரம் வந்து ஹீட் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து காளான்லேருந்து தண்ணி வரும். இன்னும் கூட அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ரொம்ப வந்து ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணுன்னா கண்டிப்பாக தண்ணி வருது. அதை வெளில எடுக்கணும். அப்படின்னா தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா வந்துருச்சு. ஸோ இதெல்லாமே தண்ணி தான், எண்ணெய் கிடையாது. அந்த தண்ணியிலேயே அந்த காளானை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வேக வைக்கிறோம். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணணும். அது வெந்துக்கிட்டே இருக்கும்போது சின்னோண்டு ஜாரில் நம்ம கொத்தமல்லி போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சாரி கொத்தமல்லி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், வேணான்னா வந்து அதை விட்டுருங்க. நம்மளுக்கு வந்து காளான் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இதை தனியாக ஒரு பேனில் எடுத்து வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பேனில் எண்ணெய் ஊற்றி சின்ன சீரகம் ஜீரகம் வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரும்போது வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து சைடில் தக்காளியும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வெங்காயம் வெந்தவுடனே தக்காளியை போட்டு வணக்க போகிறோம். வெங்காயம் வணங்கிட்டே இருக்கும்போது இஞ்சி பூண்டு இதை வந்து லைட்டாக ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். காளான் கிரேவி செய்கிறப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோம்னா அது ஒரு டேஸ்ட் வரும். ஸோ வெங்காயத்துக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிட்டு அதை நல்லா வணக்கி விட்றோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு வந்து அதோட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு ஃபுல்லாக வணக்கிவிட வேண்டியதான். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி தேவையான அளவு, ஏன்னா காளான் கிரேவி வைக்கிறோம். ஸோ பிரியாணி மாரி அந்த பொடி ஆட் பண்ண முடியாது, சாம்பாருக்கான பொடி ஆட் பண்ணிட்டோம். இப்போ அதை நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிறோம்.
இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சிருந்த காளானை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விடணும், அந்த காளானில் அந்த பேஸ்ட் போடுற மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து நம்ம கிரேவி மாதிரி ஒரு கொஞ்சமாக இருந்துச்சுன்னா தான் சாப்பாட்டில் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தேவையான தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா மூடி கொதிக்க விட்றோம். இப்போ வந்து எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா மட்டன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிங்க, அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு ஓகேவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஓகே, கொஞ்சம் நேரம் வந்து அனலில் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. இப்போ வந்து எல்லாம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அனலில் கொதிக்க வச்சுருக்கோம். ஸோ இப்போ எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான காளான் கிரேவி ரெடி. செம்ம டே வாசனையாக இருக்குது, சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் காளான் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.